ஹாய் மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சரி சும்மா இருந்தேன்னா, அதனால சரி என்கிட்ட ருத்ராட்ச மாலை ஒன்று நிறைய நாளாகவே இருந்துச்சு. அதனால சரி என்ன பண்ணலான்னு பார்த்தா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் சரி வீட்டிலே வச்சிருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. சரி அதனால சரி நானும் சரி எடுத்துகிட்டு போயிட்டு ஆற்றுலையாவது விட்டுட்டு வரலாம்னு நினச்சேன். ஆக்சுவலி இப்போ வந்த வழியில் இப்போ பேசிட்டு இருக்கும்போதே ஒரு பூவை பார்த்தேன், சூப்பராக இருக்குது. ஓகே, உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த பூ இது வரைக்கும் நானே பார்க்கல உரிச்சா கூட, ஆனால் முள்ளு முள்ளாக இருக்குது. சரி, நீங்கள் யாரோ பார்த்தீங்கன்னா கூட கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் அந்த பூ என்ன பூவுன்ட்டு, எனக்கே தெரியல இது வரைக்கும். சரி, மறக்காம நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆற்றுக்கு தான் போயிட்டு இருக்கோம், அதாவது பாலாத்துக்கு. இன்னும் ரொம்ப தொலைவுங்க. ஆக்சுவலி நான் இங்கே ஆல்ரெடி இதுக்கு முன்னே ஒரு நாளே வந்திருந்தேன். ஜஸ்ட் கல் தான். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நிறையவே கொஞ்சம் அதெல்லாம் இந்த கல் தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாம் கொஞ்சம் ஜில் ஜில்லு கலர் கலர் கல் தான் இருக்கும். ஓகேவா, இங்கே ஒரு பூ இருக்குது, நான் காட்டுறேன். ஓகே, இந்த பூ வந்து பார்த்தீங்கன்னா இது நான் நிறைய பார்த்துருக்கேன், ஆனாலும் சும்மா காட்டினேன். சரி, யாராவது பார்த்துருந்தா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஆக்சுவலி இது வந்து காட்டில் தான் இருக்குது பூ வந்து. நான் வந்து சும்மா நான் கல் பெருக்கியிருக்கேன், ஏன்னா உள்ளே போக போக பச்சுன்னு இருக்கும் இடம். ஏன்னா ஏதாவது இருந்தால் கூட தெரியாது, அதனால தான் வழியை எதுவும் மிஸ் பண்ணிட்டு போகிறோம். நான் வந்து நிறைய நாள் ஆயிடுச்சு இங்கே. இன்னும் ரொம்ப தொலைவுக்கு வந்து ஏன்னா ஷேக் ஆகுதுங்க, மொபைல் ஸ்டிக் வந்து ஷேக் ஆகுது கொஞ்சம். நம்ம கொஞ்சம் காஸ்ட்லியானது நல்லா கொஞ்சம் மொபைலோட வெயிட்டை தாங்குற மாதிரி வாங்கியிருந்தா கூட இருந்துக்கும். ஆனால் மொபைல் வெயிட்டையே தாங்க மாட்டேங்குது ஸ்டிக்கு வந்து. ஆக்சுவலாக அதே ஆடு ஷேக் ஆகுது, ஆடுது மொபைல் ஸ்டிக்கு வந்து. அதனால் நம்ம ரொம்ப தொலைவு வந்துட்டோம் இப்போக்கி. ஆக்சுவலி இந்த இடத்துலலாம் தண்ணி இருக்கும். இந்த இடத்துல வந்தாலே எனக்கே கொஞ்சம் பயம் ஆயிடுதுங்க, பயம் பயம். ஏன்னா ஆக்சுவலி இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பயங்கரமாக இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னாலே தெரியும். இங்கெல்லாம் எதனா இருந்தால் கூட தெரியாதுங்க, இடம் அப்படி. ஏன்னா இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னே உண்மையிலே இது மாதிரி ஏதோ வந்துடுச்சு, அதாவது மாடு இறந்துருச்சு, அப்புறம் அதாவது சாப்பிட்டு போயிடுச்சு ஏதோ ஒரு விலங்கு வந்து. இது என்ன விலங்குன்னு யாருக்கும் தெரியாது இது வரைக்கும். அப்புறம் ஆட்டை கூட சாப்பிட்டு போயிடுச்சு guys. நம்ம இப்போ தான் கொஞ்சம் சில இடத்துக்கு வந்துட்டோம், அதாவது கொஞ்சம் தொலைவுக்கு வந்துட்டோம். சரி, மறக்காம நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். பார்க்குறேன் பாருங்க. இந்த இடமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபாரஸ்ட் தான். மறக்காமல் நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நானும் கஷ்டப்பட்டு எப்போ விதவிதமாக வீடியோலாம் போடுறேன், ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஏன்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பச்சை இருக்குது. அப்படியே போனால் அந்த கெட்டு ஏறினாக்கா அதில் வந்து கொடூரமான மிருகம்லாம் இருக்கும் கைஸ். அனகொண்டாலாம் இருக்கும். அது எங்கெங்கே இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. எனக்கு இப்போவும் ஜெர்க் ஆகிட்டே தான் இருக்குது. அந்த புதையலில் அந்த சைடெல்லாம் அந்த சைடு இருக்கும். அந்த சைடு வந்து நம்ம இதில் ஏறி இப்படி சுற்றிட்டு தான் போகணும். ஆக்சுவலி நிறைய பேர் இப்போ தனித்தனியாலாம் வரமாட்டாங்க யாரும். அந்த காட்டுக்கு வந்தாலே ஒரு 2 பேராக தான் வரணும், இல்லை 3 பேராக வரணும், அப்படி தான். நரி சிங்கம் எதனா வந்துச்சுன்னா வச்சுக்கோ, நம்ம கதையை முடிஞ்சுது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க guys. நம்மளது வந்து தெலுங்குலேயும் ஒரு சேனல் இருக்குது, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டி மெட்டல் டிடெக்டர் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேங்க. ஆர்டர் பண்ணி அப்புறம் அது சும்மா செக் பண்ணுறதுக்கோசரம் சிம்பிளாக சின்னதாக ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஆனால் அது என்னன்னா ஜஸ்ட்டு மேலே மேலே இருக்கிறத மட்டும்தான் காட்டும். அதாவது ஒரு பவரே அவ்வளோதான், வெறும் ஒரு அடியோ அரை அடியோ தான். நானும் சரி எடுத்துகிட்டு எல்லாம் சுற்றி சுற்றி பார்த்துட்டேன். ஆனால் இரும்பை மட்டும்தான் கண்டுபிடிக்கிறதே தவிர அது வந்து கோல்டை கண்டுபிடிக்கிறது இல்லை காய்ஸ். ரொம்ப காஸ்ட்லியான ஒரு மெட்டல் டிடெக்டர் இது வாங்கினாக்கா அப்போ என்ன அதில் என்ன கோல்டு கண்டுபிடிக்கலாம் அப்படி எதனா இருக்கலாம். ஆனால் நார்மல் ஒரு இதிலெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது. நம்மளும் ரொம்ப தொலைவுக்கு வந்துட்டோம். அந்த கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மயிலெல்லாம் இருக்கும், அதோடு சேர்த்து அனகொண்டாவும் சேர்ந்து இருக்கும். அதனால இப்படி சுற்றிட்டு வந்தோம். ஆக்சுவலி இப்போ ஓரளவுக்கு பச்சுன்னு இருக்குது. ஆனால் ஒரு டைம் அந்த வீடியோ போட்டு பாருங்க, மறக்காமல் நம்ம சேனலில் யாரும் பார்க்காத இருந்து பாருங்கள். சார் நம்மளது புது சேனல் தான். ஆக்சுவலி இந்த ஸ்டிக்கு வந்து ஸ்டெடியாக கரெக்டாக நிற்க மாட்டேங்குது காய்ஸ். எனக்கு ஒன்று கிடச்சிருக்கு, என்ன தெரியுமா? 1 ருபி.
இந்த இடத்துல வழியை மறந்துட்டேன்னா ஒன்றுமே தெரியல கைஸ். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா லடாக் வந்து நம்ம சைக்கிளில் ரைடு போக போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க கைஸ். அது அந்த சைடு வந்து இது என்ன கோழியா மயில் பறந்து போச்சு, அதனால தான். இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா இது நான் தான் தோண்டினேன், ஆனால் ஃபுல்லாக தோண்டல. அந்த சின்ன மெட்டல் டிடெக்டிவ் வந்து சும்மாவே சவுண்டு விட்டே இருந்துச்சா, அது ரிப்பேர் விஷயம் மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டு போட்டு மறுபடியும் வேலைக்கு போயிட்டேங்க கைஸ். நம்ம வந்துட்டோம் கிட்டத்தட்ட கொஞ்சம் தொலைவுக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பூலோகம். இது பார்த்தீங்கன்னா கல் மாதிரி தான் இருக்கும், ஆனால் பூலோகம் கைஸ். அதாவது இரும்பு. இந்த இரும்பு வந்து பார்த்தீங்கன்னா எப்படின்னா கல்லாலேயே தான் இருக்கும். ஆனால் கல்லாக இருந்தாலையும் அதை கரை வச்சு தான் எடுக்க முடியும் அந்த பூலோகத்தை வந்து. ஓகே கைஸ், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ கேமரா வந்து சூடு ஏறிடுச்சு, மொபைலில் தான் எடுத்துகிட்டு இருக்கேன். சரிவா?